பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி எல்லா தீமைகளுக்கும் உங்களை விலக்கி அவர் பாதுகாக்கிறார். 2 thessalonians 3ஆவது அதிகாரம் 3வது வசனத்தை பாருங்கள். கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார். தெசலோனிக்க பட்டணத்தில் இருக்கிற சபை விசுவாசிகள் பல உபத்திரவங்கள், தீமையான சூழ்நிலைகள் மத்தியில் கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். மனுஷர்கள் மூலியமாக பல உபத்திரவங்கள், மதவாதிகள் மூலியமாக அந்த நெருக்கடிகள், இன்னும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய இரண்டாவது வருகையை குறித்த தப்பான உபதேசங்களை சொல்லி குழப்பங்களை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதன் மத்தியில் அவர்கள் சோர்ந்து போய் விசுவாசத்தில் பலவீனப்பட்டு கூடாது என்பதற்காக அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வார்த்தைகளை அவர்களுக்கு எழுதுகிறார். இன்றைக்கு நீங்கள் கூட அநேக தீமையான அந்த சூழ்நிலைகள் மத்தியில் கடந்து போய் கொண்டிருக்கலாம். உலகத்தின் உபத்திரவங்களின் மத்தியில், வியாதியின் சூழ்நிலையில், இழப்புகள், மனுஷர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி போராடி கொண்டிருக்கலாம். உங்களுடைய முன்னேற்றத்தை விரும்பாத ஜனங்கள் உங்களுக்கு விரோதமாக பேசி நடந்து நிந்தையான பேச்சுக்களை சொல்லி அப்படியாக நீங்கள் தீமைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் பாவம் என்கிற இந்த தீமையில் நான் விழுந்து விடுவேனோ, பாவ வலையில என் கால்கள் சிக்கிக்கொள்ளுமோ, அல்லது இந்த காரியத்தில் நான் அடிமைப்பட்டு போய்விடுவேனோ என்று சொல்லி நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம். அல்லது பொல்லாத ஆவிகள் உங்களுக்கு விரோதமாக, உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக, உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை, குடும்பத்துடைய சமாதானம் இதற்கு விரோதமாக போராடி கொண்டிருக்கலாம். நிந்தையான வார்த்தைகள், தடைகள், நீங்கள் தேவனை தேடுவதற்கு, நீங்கள் தேவன் மேலே வைத்திருக்கிற விசுவாசத்துக்கு விரோதமாக உங்களுக்கு குழப்பங்களை உண்டு பண்ணி அப்படியாக பல தடைகள், தீமைகள் வழியாக நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களை அவர் பலப்படுத்துகிறார். அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். உங்களுடைய எல்லா தீமைக்கும் உங்களை நீங்களாக்கி நிச்சயமாகவே உங்களை விடுவிப்பார். நீங்கள் ரட்சிக்கப்பட்ட பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால உங்களோடு கூட அவர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அதில் அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அனுதினமும் நாம் தேடும் பொழுது அவருடைய பிரசன்னத்தினால நம்மை பலப்படுத்தும்படிக்கு அவரோடு ஐக்கியமாக இருக்க அழைத்த தேவன் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். பாவத்தில் நீங்கள் விழுந்து விடும் பொழுது அந்த பாவங்களை அறிக்கை செய்து அவரிடத்தில் நம்ம மன்னிப்பை கேட்கும் பொழுது பாவங்களை எல்லாம் மன்னித்து உங்களை சுத்திகரிக்க அவர் உண்மையும் நீதியும் உள்ள தேவனாக இருக்கிறார். அதிகாலையில் நம்ம தேடி வந்து ஆண்டவரே உம்முடைய கிருபையை தாரும் என்று சொல்லும் பொழுது உண்மையுள்ள தேவனாக இருந்து உங்களுக்கு தம்முடைய கிருபையை அவர் கொடுக்கிறார். நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை அவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுத்துருக்கிறோம் பாருங்க. அதையெல்லாம் அவர் பாதுகாக்க உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். இந்த வசனத்தில் சொல்லுகிறார், அவர் நம்மை நித்தியத்தில் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் எல்லா தீமைக்கும் உங்களை நீங்களாக்கி விடுவித்து ரட்சிக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் எப்படி பாதுகாக்கிறாராம்? முதலாவது நம்மை அவர் ஸ்திரப்படுத்துகிறார். அதைத்தான் தேவன் இன்றைக்கு தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களுடைய விசுவாசத்தில் உங்களை அவர் பலப்படுத்துகிறார். அவருடைய வசனத்தை வாசிக்க வாசிக்க அந்த விசுவாசத்தில் நம்ம பலப்படுகிறோம். பரிசுத்த ஆவியானவரால் தேவனுடைய அன்பை உங்களுடைய இருதயத்தில் அவர் ஊற்றி இருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில், நீங்கள் கடந்து போகிற அந்த கண்ணீரின் பாதையில் உங்களை அவர் தேற்றுகிறார். தரிசனங்களை, சொப்பனங்களை தந்து, வார்த்தைகளை கொடுத்து உங்களை அவர் பலப்படுத்துகிறார். ஊழியக்காரர்கள் மூலியமாக அல்லது சபை கூடி நீங்கள் வந்துவிடும் பொழுது அல்லது நீங்கள் இருக்கிற இடத்திலேயே கூட பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஸ்திரப்படுத்துகிறார், உங்களை பலப்படுத்துகிறார். நான் தனிமையாக இருக்கிறேன், நான் தனிமையாக போராடி கொண்டிருக்கிறேன். ஒருவேளை ஒரு வியாதியின் படுக்கையில் இருந்து கொண்டு நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் இருக்கிற இடத்துல இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை சந்தித்து உங்கள் விசுவாசத்தில் நீங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு இந்த வார்த்தையை அனுப்பி உங்களை பலப்படுத்துகிறார். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும்பொழுது அதே அதிகாரத்தில் 5வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்கள் இருதயங்களை தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராக வழி நடத்துவாராக. நான் செய்ய வேண்டிய அற்புதமான ரெண்டு காரியத்தை அந்த வார்த்தை சொல்லுகிறது. அவர் என்னை அன்பு செய்கிறார் அப்படிங்கிறதுல நம்ம நிலைத்திருக்க வேண்டும், அதில் நம்ம உறுதியாக இருக்க வேண்டும் என்று தான் அந்த வார்த்தை சொல்லுகிறது. பிதா என்னை அன்பு கூறுகிறது போல நான் உங்களை அன்பு செய்கிறேன், என்னுடைய அன்பில் நீங்கள் நிலைத்திருங்கள் என்று சொல்லி யோவான் 15 ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அவர் என்னை எல்லா சூழ்நிலைகளிலையும் என்னை அன்பு கூறுகிறார். அவர் என் மேலே வைத்திருக்கிற அன்பிலிருந்து அவரை எதுவுமே தடுத்து நிறுத்த முடியாது. அப்போ நான் கடந்து போகக்கூடிய எந்த ஒரு உபத்திரவம், தீமையான அந்த சூழ்நிலைகள் மாத்தில கூட இதை நீங்கள் நினைவு கூறும்படிக்காக பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட அவர் பேசுகிறார். இல்லை, தேவன் என்னை கைவிட்டு விடவில்லை, என் மேலே கோபமாக இல்லை, என் நினைவாக அவர் இருக்கிறார், அவர் என்னை அன்பு செய்கிறார், இதில் நிச்சயமாக எனக்கு அவர் உதவி செய்வார் என்கிற அவருடைய அன்பில் நீங்கள் நிலைத்திருக்கும் பொழுது எந்த தீமைகளும் உங்களை நெருங்க முடியாது. அவைகள் எல்லாவற்றிலும் இருந்தும் அவர் விடுவித்து விடுவார். இரண்டாவதாக அந்த வார்த்தையில் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் பொறுமைக்கு நேராக தேவன் உங்களை வழி நடத்துவாராகன்னு சொல்லி. அதாவது அந்த உபத்திரவ சூழ்நிலைகளில் நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல பொறுமையாக இருக்கணும் என்கிறது அது நமக்கு சொல்லுகிறது. ஆனால் முக்கியமாக அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வருகையை குறித்த அந்த நம்பிக்கையில் பொறுமையாக இருக்கும்படிக்காகத்தான் அந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அந்த நம்பிக்கை இக்காலத்து பாடுகள் எல்லாவற்றையும் மேற்கொண்டு ஜெயமாக வாழ அது நம்மை பண்ணி விடுகிறது. இப்பொழுது தற்காலிகமாக நான் இந்த போராட்டங்கள், உபத்திரவங்கள் மத்தியில் நான் கடந்து போகிறேன், இதெல்லாம் எனக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கி போய்விடக்கூடியதாக, லேசானதாக உங்களுக்கு தெரியும். ஏன்னாக்கா எனக்கு அதிக கனமான நித்திய மகிமை எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வருகைக்காக நம்பிக்கையோடு நான் பொறுமையாக நான் காத்து கொண்டிருக்கிறேன். இந்த உலகத்தின் உபத்திரவங்கள் வழியாக நான் கடந்து போனாலும் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்தும் தேவன் என்னை பாதுகாப்பார், தப்புவிப்பார், தூக்கி என்னை சுமப்பார், என்னை சுமந்து கொண்டு செல்லுவார், எல்லா தீமைக்கும் விலக்கி என்னை பாதுகாப்பார். அதை விசுவாசிங்க. நம்ம ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கி பலவிதமான சூழ்நிலைகள் மத்தியில் வேதனையோடு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மத்தியில் பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய அன்பை எங்கள் இருதயங்களில் நீர் ஊற்றுவீராக. எங்கள் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பாக்கியமான நம்பிக்கையை ஒவ்வொரு இருதயத்திலையும் நீர் ஊற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் நன்றி சொல்லி துதிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.